வணக்கம். இன்றைக்கி கொழுக்கட்டை செய்யலாங்க. இந்த கொழுக்கட்டை டிஃபனாகவும் சாப்பிட்டுக்கலாங்க, இல்லை வந்து ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாங்க. குழந்தைகளுக்கு ஸ்கூல் விட்டு வந்தோடனே இந்த கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்குங்க. இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு என்னென்ன பொருள்னு பார்க்கலாங்க. கொழுக்கட்டை செய்ய இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சரிசி நான் ஊற வச்சுருக்கிறேங்க. நல்லா ஊறிடுச்சுங்க பச்சரிசி. கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூனுங்க. வரமிளகா, பச்சை மிளகா, வெங்காயம் ஒன்று சின்னதாக அரிஞ்சு வச்சுக்கிறேங்க. கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. தேங்காய் பூ துருகி வச்சுக்கிறேங்க. முதல்ல இந்த பச்சரிசியை நான் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேங்க. பச்சரிசி மாவு ரவை பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துட்டேங்க. நைஸாக அரைக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக ரவை பதத்துக்கு இருக்கணுங்க. இந்த மாதிரி அரைக்கணுங்க. கொழுக்கட்டை செய்ய தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு போட்டுக்கலாங்க. உளுந்து பருப்பு போட்டுக்கலாங்க. கடலைப்பருப்பு போட்டுக்கலாங்க. கடுகு உளுந்து நல்லா செவந்தாச்சுங்க. இப்போ வெங்காயம், பச்சை மிளகா, வரமிளகா போட்டுக்கலாங்க. சீரகம் போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை, மல்லித்தழை போட்டுக்கலாங்க. பச்சரிசி மாவு ஊற்றிக்கலாங்க. இந்த பச்சரிசி மூணு மணி நேரமாக ஊற வச்சதுங்க. ஊற வச்சு ரவை பதத்துக்கு அரைச்சிருக்கிறேங்க. அதையும் ஊற்றிக்கலாங்க. இது கூட தேங்காய் பூங்க. தேங்காய் பூ கொஞ்சம் நிறைய போட்டால் நல்லா இருக்குங்க கொழுக்கட்டைக்கு. அதனால் தேங்காய் பூ போட்டிருக்கிறேங்க. தேங்காய் பூ போட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா புரட்டி விடலாங்க.
இது கூட கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கலாங்க. கொழுக்கட்டைக்கு நல்லா இருக்குங்க. நல்லா வாசமாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக பெருங்காய பொடி தூவிக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா புரட்டி விட்டுக்கலாங்க. கொழுக்கட்டைக்கு உப்பு போட்டுக்கலாங்க. இது நல்லா புரட்டி ஆறின பின்னாடி அப்புறம் கொழுக்கட்டை பிடிக்கலாங்க. நல்லா ஆறட்டுங்க, அப்புறம் கொழுக்கட்டை பிடிச்சி பார்க்கலாங்க. கொழுக்கட்டை மாவு நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போது நல்லா இப்போ கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் கொழுக்கட்டை பிடிச்சிட்டு பார்க்கலாங்க. கொழுக்கட்டை எல்லாம் பிடிச்சாச்சுங்க. இனி இதை வந்து நம்ம இட்லி அண்டாவில் ஆவியில் வேக வைக்கலாங்க. கொழுக்கட்டை இட்லி தட்டில் எடுத்து வச்சுட்டேங்க. இப்போது இட்லி அண்டாவில் கொழுக்கட்டையை ஆவியில் வேக வைக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் இட்லி அண்டாவில் கொழுக்கட்டை வேகணுங்க. கொழுக்கட்டை வெந்த பின்னாடி பார்க்கலாங்க. கொழுக்கட்டை பத்து நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாங்க. நல்லா வெந்துருச்சுங்க. கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா ருசியான கார கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கொழுக்கட்டைக்கு தேங்காய் சட்னி நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இட்லி பொடி தொட்டு சாப்பிடலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.